வணக்கம். கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு ஒரு பாட்டு. இன்னைக்கு கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிறது இல்லாம ஒரு புது டாபிக்க கவி பேரரசு வைரமுத்து சார் வந்து ஒண்ணு கிளப்பியிருக்காரு. அதாவது ஒரு பாட்டுக்கு இசை முக்கியமா வரிகள் முக்கியமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வைரமுத்து சார் பாடலாசிரியர் அப்படிங்கிறதுனால வரிகள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆமா, பாடலாசிரியராக இருக்கிறதுனால வைரமுத்து சார் அப்படிதான் சொல்லுவார். தவிர இளையராஜாவை அவருக்கு பிடிக்கலங்கிறதுனாலையும் அப்படிதான் சொல்லுவார். தவிர ஏ ஆர் ரகுமான் இப்ப தன்னுடைய கூடாரத்திலிருந்து வைரமுத்துவை கழட்டி விட்டுட்டதுனால வரிகள் தான் முக்கியம்னு சொல்லுவார். ஒருவேளை இசைஞானி இளையராஜாவோடையே கைகோர்த்து கொண்டிருந்தால் ஆஹா இளையராஜா எப்பேற்பட்டவர், ஆஹா இளையராஜா அப்படிப்பட்டவர் அப்படின்னு வைரமுத்து அவர்கள் சொல்லியிருக்கலாமோ என்னமோ தெரியல. அதே போல ஏ ஆர் ரகுமான் கூட இருந்துட்டாக்க அப்படி சொல்லியிருப்பாரோ என்னமோ தெரியல. ஆனா எல்லா காலத்திலும் என்ன, புருஷன் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி தாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து இருக்கும். அது மாதிரிதான் ஒரு இசை, ஒரு பாட்டுங்கிறது அப்படித்தான். ஒரு பாட்டு பாட்டை கொண்டு போய் சேர்க்கிறது இசைதான். வெறுமனை ஒரு பாட்டை சொல்லி பாருங்க, அது எப்படி சொல்லுவீங்க நீங்க? வெறுமனை ஒரு பாட்டு அதை சொல்லுங்க. என்னவளே அடி என்னவளே, ஏ யாரடா வாடி போடுங்கிற அப்படின்வாங்க. என்னவளே அடி என்னவளே அப்படின்னா ஏ என்ன அப்படின்னு திரும்பிடுவாங்க பொண்ணுங்க. ஆனா என்னவளே அடி என்னவளே, நான் ஏன் இந்த பாட்டை வந்து ஏ ஆர் ரகுமான் இசையில வைரமுத்து அவர்கள் எழுதின பாட்டை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்க, இளையராஜா எழுதின பாட்டை சொன்னாக்க ஆஹ் அவருக்கு ஏதாவது கோபம் வரலாம். ஆனா இளையராஜாவின் இசையையும் சொல்லாமல் ஒரு தலைமுறை கடக்க முடியாது. ஒரு தலைமுறை இல்லைங்க, மூணு தலைமுறை கடந்து போகவே முடியாது. அதுதான் இளையராஜா செய்திருக்கிற மேஜிக். வேற யாரும் செய்யாதது இளையராஜா செய்திருக்கிறது எத்தனையோ இருக்கு. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து, ஏ என்னப்பா கண்ணுக்குள்ளார விழுந்துச்சுங்கிற, இதயத்துக்குள்ளார நுழைஞ்சிச்சுங்கிற, எங்க இருக்கு கதவு? ரெண்டு கதவா, ஒரு கதவா, மரக்கதவா, கிரில் கதவா கேட்பாங்கல்ல நம்ம நாட்டு மக்களு. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவு.
தூக்கிட்டு போச்சுல இசை, ஆ தூக்கிட்டு போச்சு இல்லைங்க, யோசிச்சு பாருங்க. ஆ வைரமுத்து சார் வந்து எழுதியிருக்கிறாரு, சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், கவிதை புஸ்தகத்துல. அதை அப்படியே இயக்குனர் சரண் வந்து பரத்வாஜ் கிட்ட கொடுத்து, சார் சார் பிரமாதமா இருக்கு சார், அஜித்தோட கேரக்டருக்கு அந்த அமர்க்களம் படத்துல இப்படி ஒரு பாட்டை அப்படியே வச்சுட்டா பிரமாதமா இருக்கும் சார் அப்படின்னு உடனே பரத்வாஜ் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் தமிழ் சினிமா உலகில. இளையராஜா வேணாம், வைரமுத்து இளையராஜாவை கோச்சுக்குவார். இளையராஜாவை பத்தி சொன்னாக்க இளையராஜா விட்டுருங்கய்யா, பரத்வாஜ் எப்படி சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், ரத்தத்தில் என்று என்ன தெரிக்க விட்டார்ல இசையில. வரிய போட்டுங்க, புக்ல புக்ல வச்சுட்டு அஜித்தை பாட விடுங்க. சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், வாந்தி வராத பேதி வராத அப்படின்னு பேச சொல்லுங்க பாப்போம். அஜித் பேசினா ஹிட் ஆயிருமா அந்த இடம்? பரத்வாஜ் போட்ட இசை, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது பிடிக்கலங்கிற காரணத்துக்காக இத்தனை வருஷம் கழிச்சு, அதாவது ஆஹ் சொல்லுவாங்களே சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி, காலம் கடந்து இத்தனை பேர் உங்களுக்கும் இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் ஆகாதுன்னு ஆயிப்போச்சு. உங்களுக்குள்ளார ஏதோ ஒரு சண்டை வந்து தொலைஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டீங்க, அவ்வளவுதான் மேட்ரு முடிஞ்சுது. இளையராஜா அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. நீங்க இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள் இளையராஜாவை எழுதுனீங்களே, அன்றைக்கு இளமை காலங்கள் என்ற படத்துக்காக வெட்டு கொடுத்தாய், நான் பாட்டு எழுதினேன், ஈரமான ரோஜாவே என்னை கண்டு மூடாதே என்று எழுதினேன், என் பாடல் வரிகளால் நீ உந்தப்பட்டு என்னை அடிப்பதற்கு சந்தோஷமாக குதூகலிப்பதற்கு ஓடி வந்தாய், அப்போது நானும் ஓடினேன், என்னை துரத்தினாய், நானும் ஓடினேன், என்னை துரத்தி பிடித்தாய், நாம் இருவரும் புரண்டு விழுந்து ரசித்து சிரித்தோம். ஆனால் இன்றைக்கு நான் ஒரு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், நீ வேறொரு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறாய், ஆகவே நாம் சந்திக்கவும் முடியாது தொடவும் முடியாது அப்படின்னு எழுதுனீங்களே வைரமுத்து சார், அப்படியே விட்டுற வேண்டியதுதானே. இப்ப ஏன் உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு அதை சொல்லுங்க. இப்ப இப்ப இருக்கிற இசையமைப்பாளர்கள் உங்களை பாட்டு எழுதலைன்னு உங்களுக்கு வருத்தமா, கூப்பிடலையேன்னு வருத்தமா, இல்ல இளைய ஏ ரகுமான் இன்னைக்கு நம்ம தானே கொண்டு வந்து மணிரத்னத்திட்ட விட்ட ஒரு ஜ ஒரு கூட்டு சேர்த்தோம், ஒரு கூட்டு சதி பண்ணினோம், கே பாலச்சந்திரத்தை கேட்டு ஒரு கூட்டு சேர்த்தோம், ஒரு கூட்டு சதி பண்ணினோம் அப்படின்னு இன்னைக்கு அந்த ஏ ஆர் ரகுமானே நம்மளை கூப்பிடலையே அப்படிங்கிற உங்களுக்கு ஏதாவது வருத்தமோ கவலையோ வேதனையோ அழுகையோ கண்ணீரோ இருக்கா?
ஏன் திடீர்னு இப்படி உங்களுக்கு கோபம்? இசையை விட வரிதான் பெரியது. என்ன வரி? மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல அப்படின்னு சொல்லிட்டா ஆஹா சிவாஜி சாவித்திரி மாதிரி வருமாப்பா அண்ணன் தங்கச்சினா அப்படின்னு சொல்லிட்டு போமா? அங்க போட்டாங்க விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் கை கோர்த்துக்கிட்டு மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல. கண்ணதாசனை குத்தம் சொல்றதா அர்த்தமா அதுக்கு? கிடையாது. அந்த பாட்டு வரிய கண்ணதாசனுடைய வரிகளை அப்படியே தூக்கிட்டு போறாரு. ஏன் ஆறு மாசங்க நெஞ்சில் நெஞ்சம் மறப்பதில்லைன்னு ஒரு திரைப்படத்துக்காக ஒரு இயக்குனர் ஸ்ரீதர்கிற ஒரு திரையுலக ஜாம்பவான், ஒரு எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததையும், ஒரு ஏவிஎம் தயாரிச்ச படம் ஜெமினி தயாரிச்ச படம்னு சொல்லிட்டு இருந்ததையும் அப்படியே மாத்தி காட்டுன ஒரு மகா ஜித்தருங்க, நவீன இயக்குனருங்க ஸ்ரீதர் சார். அவரு நெஞ்சம் மறப்பதில்லைன்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துல ஒரே ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு டியூன் எம் எஸ் விஸ்வநாதன் போடுறாரு, கிடைக்க மாட்டேங்குது, தவிக்கிறார் வேற, தவிக்கிறார் வேற, இன்னும் வேற, இன்னும் வேற, இன்னும் வேறன்னு ஒரு நாள் ரெண்டு நாள் மூன்று நாள் இல்ல, தமிழ் சினிமாவுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லாட்டினா வைரமுத்து சாருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஆறு மாதங்கள் காத்திருந்தார் இயக்குனர் ஸ்ரீதர் மெல்லிசை மன்னர் அந்த இசைக்காக. ஆறு மாசம் கழிச்சு ஒரு நாள், நீ நினைச்ச மாதிரி ஒரு டியூன் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் வாயா அப்படின்னு சொல்ல ஸ்ரீதர் சாரும் சித்ராலயா கோபு சாரும் போய் பார்த்தா டியூனை போடுறாரு. நெஞ்சம் மறப்பதில்லை, உருக்கி எடுத்துருமே இந்த ஹம்மிங்க. யோசிச்சு பாருங்க, கண்ணதாசன் வரிகளை தாண்டி முன்னாடி இருக்கிற அந்த ஹம்மிங் நம்மளை கொண்டு போட்டுருமே. பனி விழும் மலர்வனு எழுதிருப்பீங்க, உன் பார்வை ஒருவரம் இனி வரும் முனி வரும், கொன்னுடுவீங்க. வைரமுத்து சாரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் வைரமுத்து சாரை காதலிச்சவன. என்னுடைய டீன் பருவங்கள்ல, என்னுடைய எண்பதுகள்ல என்னை சந்தோஷப்படுத்தியது கலைஞருடைய எழுத்துக்கள், எம்ஜிஆருடைய முகம், கமலஹாசனுடைய நடிப்பு, ரஜினிகாந்தனுடைய ஸ்டைல், பாலகுமாரன் சாருடைய எழுத்துக்கள், சுஜாதாவுடைய வித்தியாசமான வரிகள், இப்படின்னு என்னை ஈர்த்ததுல இசைஞானி இளையராஜாவுக்கும் ஒரு பங்கு உண்டு, பாரதிராஜா பாக்யராஜுக்கும் பங்கு உண்டு, ஸ்ரீதர் பாலச்சந்தர் சாருக்கும் பங்கு உண்டு, கவிப்பேரரசு வைரமுத்து சாருக்கும் பங்கு உண்டு. நான் காசு கொடுத்து வாங்கிய புஸ்தகங்களை குருவி சேர்க்கிற மாதிரி அடைகார்த்ததுல வந்து கவிஞர் மு மேத்தாவுடைய புஸ்தகங்களை வாங்க ஆரம்பிச்சேன். அதற்கு பிறகு பாலகுமார சாருடைய புஸ்தகங்களை வாங்க ஆரம்பிச்சேன், வைரமுத்து சாருடைய புஸ்தகங்களை வாங்க ஆரம்பிச்சேன். இந்த குளத்தில் கிளறிந்தங்களை கட் பண்ணி கட் பண்ணி பத்திரமா வச்சேன் நான். அதே போல வில்லிலிருந்து அதை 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 எடுத்து வச்சேன் நான். அதே போல கல்கில அவர் எழுதின கதையை வந்து நான் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சேன். இப்படி அவர் மேல காதல் கொண்டு திரிஞ்சது ஏராளம். கவிதைகளுங்கள்னு ஒரு கேசட்டுங்க, அந்த கேசட்டை வைரமுத்து சார் வந்து வெளியிட்டிருப்பார். அந்த கேசட்டை நான் கேட்டு கேட்டு ரசிச்சவன் நான். வைரமுத்து சாரை எனக்கு பிடிக்காதுன்னு அர்த்தம் கிடையாது, வைரமுத்து சாரை பிடிக்கும். ஆனா வைரமுத்து சார் சொன்ன இது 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 பிடிக்கல. இசையா வரியா? வரிதான் பெருசு.
வரி பெருசா சிறுசா கிடையாது. அந்த வரியை கொண்டு போய் எங்க காதுக்குள்ளார சேர்க்கறது இருக்குல்ல, இசைதான். இசை வரியின்றி ஓரணுவும் அசையாது அப்படின்னு சொல்லல, இசையின்றி ஓரணுவும் அசையாதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இசையால் இறைவனையே வசமாக்கலாம் தான் சொல்லப்பட்டிருக்கு, வரிகளால் இறைவனை வசமாக்கலாம்னு சொல்லல. பொன்னார் மேனியனே புலி தோலை அரைக்க சத்தெல்லாம் பாடல, பொன்னார் மேனியனே அப்படிதான் பாடிருக்கு. சிவன் குளிர்ந்து போயிட்டாரு இல்லையா? பித்தா பிறை சூடி இல்லையா எந்தரோ அப்படின்னு பாடினதுனாலதான், அந்த ராகத்துக்கு வந்ததுனாலதான், அது இசையா அந்த வரிகள் வந்ததுனால தானே அந்த ராமரே குஷியானார், அந்த ராமரே சந்தோஷமானார். யோசிச்சு பாருங்க. கௌசல்யா சுப்ரஜா அப்படின்னு நம்ம வீட்டுல இசை இல்லாம போட்டாக்க யாருடா யாருடா கௌசல்யா செருப்பார் அடிப்பா அப்படின்னு எங்க அம்மா சண்டைக்கு வந்துருவாங்க. இப்பயா வயசாயிடுச்சு, என் பொண்டாட்டி சண்டைக்கு வந்துருவா, யாருடா கௌசல்யா யாருடா சுப்ரஜான்ட்டு. கௌசல்யா சுப்ரஜா அப்படின்னு கேட்டு பாருங்க, இசை தூக்கிட்டு போச்சா? குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா கொண்டு போனுச்சா அந்த இசை? அதை தாண்டி எம் எஸ் அம்மாவுடைய குரல், எம் எஸ் அம்மாவே தெய்வமா பார்த்தோம். இங்க என்னடானாக்கா வைரமுத்து என்னடானாக்கா இசையை விட வரிதான் பெருசுங்கிறார். அங்க என்னடானா ஒரு அராத்து இளையராஜா இசையே பண்ணலடா, டமுக்கு துப்பான் டமுக்கு துப்பான் அடிக்கிறவன்டான்றீங்க. என்னங்கய்யா இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்குது? ஒரு நல்ல கலைஞரை நீங்க பாராட்ட வேணாம், ஏன் இப்படி கேவ கேவலப்படுத்துறீங்கன்றதான் என்னுடைய கேள்வி. வைரமுத்து சாருக்கு ஏன் இப்படி ஒரு வன்மம்னு தெரியல. இத்தனை வருடமாக கம்பீரத்தோடு வைரமுத்து வலம் வந்தார். ஏன் கம்பீரத்தோடு என்ன வலம் வந்தார்? அந்த ஜிப்பா, அந்த உயரம், அந்த பேச்சு, அவருடைய ஸ்டைல், அது கம்பீரத்தை கொடுத்திருக்கிறது. நான் வைரமுத்து சாருடைய தாக்கத்துல தான் பேசுவேன். நான் அப்படி பேசணும். நான் அவர்கிட்டயே பேசியிருக்கிறேன். இதயத்தில் என்னென்ன வேட்கை, இது இடைவேளை இல்லாத வாழ்க்கை, வாழ்வோடு போராட்டம் இங்கே, இதில் வாழ்கின்ற நிமிஷங்கள் எங்கே, சிகரங்களை நோக்கி வைரமுத்து சாருடைய கவிதை. தற்கொலை புரிய போய் வாழ்க்கையில் மீண்டும் துப்பப்பட்டவனே சொல், பேய்களின் விருந்து மண்டபமாய் மாறியது எப்படி, மூளையில் எப்போது முள் முளைத்தது உனக்கு, இப்படின்னு வைரமுத்து சாருடைய கவிதைய வைரமுத்து சார் மாதிரியே பேசுற பயங்கர வைரமுத்து பைத்தியம் நானு. ஆனால் இது தப்பு வைரமுத்து சார். வரிதான் முக்கியம்னு நீங்க சொன்னீங்கல்ல, இசைய உங்க வரி வைர வரிகள், அதுல மாற்றம் கிடையாது. ஆனா அந்த வைர வரிக்கு மகுடம் சுற்று முத்து முத்தா வைக்கிறது. வைர வரிகள்ல முத்து முத்தா வயலின், முத்து முத்தா தபேலா, முத்து முத்தா ட்ரம்ஸ், முத்து முத்தா ஃப்ளூட், முத்து முத்தா ஹார்மோனி.
அப்படியே சேர்த்துக்கிட்டே வர்றது இருக்குல்ல, அது இசை தானே சார்? யோசிச்சு பாருங்க. கண் காதல் ஓவியத்துல நீங்க பாடின கவிதையை மட்டுமே நம்மளால ரசிக்க முடியுமா சொல்லுங்க? அவ்வளவு பிரமாதமான கவிதை. வெள்ளி வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலைமகள். ஆமா, கலைமகள் அப்படிதான் இருப்பா அப்படின்னு போயிட மாட்டோமா? வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலைமகள் எப்படி இருந்துச்சு? யோசிச்சு நீங்களே யோசிச்சு பாருங்க. பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்மூடும். யாருக்கு? பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். அந்த தாளத்தை பாருங்க வைரமுத்து சார், அந்த தாளம் எவ்வளவு அழகு பாருங்க சார். இல்ல என்ன சார் நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே சார்? ஏ சார், நீங்க மரணத்தின் கடைசி தருவாயில் நான் இருக்கும் போது என் பக்கத்தில் இருப்பவர்கள் என் செவிக்கருகில் பி சுசீலா அம்மாவின் பாடலை ஒலிக்கச் செய்துவிட்டு அப்படியே கதவை சாத்திவிட்டு மெல்ல சென்று விடுங்கள், சாகும் போதும் சுசீலாவின் பாடலை கேட்டுவிட்டு செத்து போகிறேன் அப்படின்னு எழுதுனீங்களே, அது வரியா இசையா இருக்கணுமா, இல்ல வெறும் சுசீலா அம்மாவுடைய குரலா இருக்கணுமா வைரமுத்து சார்? இல்ல அந்த அந்த அப்படிதான் உங்களுக்கு வேணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அது பி சுசீலாம்மாவுடைய வெறும் குரல் மட்டுமா, அல்லது கண்ணதாசனுடைய வரிகள் மட்டுமா, அல்லது விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய, அல்லது கே வி மகாதேவனுடைய, அல்லது வித்யாசாகருடைய, ஏ ஆர் ரகுமானுடைய, அனிருத்துடைய, பரத்வாஜுடைய, ஹாரிஸ் ஜெயராஜுடைய இவர்களுடைய பாடலா இருக்கணுமா? இளையராஜாவை நான் சொல்லல. ஏன்னா நாங்க ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதத்தினர் தினமும் இரவு இளையராஜா பாடல்களை கேட்டுத்தான் நாங்க தூங்குறோம். இளையராஜா பாடல்களை கேட்டுத்தான் சைக்கிள் ஓட்டுறோம், டூ வீலர் ஓட்டுறோம், கார்ல போறோம், பஸ்ல போறோம், ஆட்டோல போறோம், எங்க பார்த்தாலும் அப்படிதான் போறோம். அதனாலதான் உங்களுக்கு இளையராஜா பாட்டை நாங்க சொல்லலை. ஏன் நீங்க எழுதியிருக்கிற இளையராஜா பாட்டையும் அதுல நாங்க குறிப்பிடல. உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் சார்? இந்த வயசான காலத்துல கொஞ்சம் அமைதியா இருக்க வேண்டாமா சார்? ஏன் சார் நீங்க இளையராஜாவுக்கு மட்டுமா சார் இசையமைச்சீங்க? ஏன் சார் பாரதி ராஜா இளையராஜா மட்டும்தான் இசையை வாங்கிக்கிட்டாரா சார்? பாரதி ராஜா தேவேந்திரனையும் தான் இசையமைச்சிருக்கு, இசையமைக்க கூப்பிட்டிருக்காரு. அம்சலேகாவையும் தான் இசையமைக்க கூப்பிட்டிருக்காரு. ஏ ஆர் ரகுமானையும் தான் கூப்பிட்டிருக்காரு. இன்னும் பல இசையமைப்பாளர்களையும் தான் கூப்பிட்டிருக்காரு. பாரதி ராஜாவுடைய படங்களுக்கு அம்சலேகாவுடைய இசைக்கு நீங்களே இசையமைச்சிருக்கீங்களே வைரமுத்து சார், ஞாபகம் இருக்கா? ஏ ஆர் ரகுமானுடைய இசையில பாரதி ராஜாவுடைய அந்த தாஜ்மஹால் படத்துக்கு நீங்க தானே பாட்டு எழுதுனீங்க சார். ஆனா பாரதி ராஜா சார் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஆஸ்பத்திரியில உடம்பு சரியில்லாம இருந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த உடனே ஒரு சிங்கம் மாதிரி நீங்க போய் அவரை பார்த்து நீங்கள் தெம்பாகி விட்டீர்கள், உங்களை பார்ப்பது எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கவிதை எழுதி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கவிதையை மட்டுமே வாசிட வேண்டியதானே சார்?
கவிதை தான், வரி தான், லைன்ஸ் லைன்ஸா? நீங்களும் ஒரு லைன் தான், சிங்கம். நீங்க எழுதுற லைன்ஸ் வரிகளை நான் குறிப்பிடுறேன், நீங்க அந்த வரிகளை மட்டுமே வாசிக்க வேண்டியதானே. தென்பாண்டி சீமையிலே அல்லி நகரத்திலே பால்பாண்டியாக வந்த பாரதி ராஜாவே அப்படின்னு ஏன் அம்சலேகா டியூன்ல இருந்து ஒண்ணு பாட வேண்டியதானே, தேவா டியூன்ல இருந்து பாட வேண்டியதானே, ஏ ஆர் ரஹ்மான் டியூன்ல இருந்து நீங்க பாட வேண்டியதானே? வித்யாசாகர் வித்யாசாகர்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாட்டு கொடுத்திருக்காருல்ல, மலரே மௌனமா வரிகளுக்காக மட்டுமா சார் இந்த பாட்டு ஹிட் ஆனிச்சு? உங்க மனசாட்சியையும் உங்க நீங்க எழுதுகிற பேனாவையும் தொட்டு சொல்லுங்கள் வைரமுத்து சார். அந்த மலரே மௌனமா எப்படி சார் ஹிட் ஆச்சு? ஜகஜாலம் பண்ணியிருப்பார் சார் வித்யாசாகர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். அதை விட்டுட்டு நீங்க உங்கள் பேனா உங்கள் பேனா எப்போதும் நிமிர்ந்து நிற்கக்கூடியது. உங்கள் பேனாவுக்கு நாங்கள் சல்யூட் அடிக்க தயாராகி இருக்கிறோம். உங்கள் மீசைக்கே நாங்கள் மதிப்பு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் ஒரு கவிராஜன் கவிதை கதை எழுதிய ஒரு சிங்கார கவிஞன், சிம்ம கவிஞன், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு பிடிச்ச கவிஞர் வந்து கவி பேரரசு வைரமுத்துன்னு நான் இன்னைக்கும் சொல்லிட்டு திரியிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா வைரமுத்து சார்? நீங்கள் திரையுலகிற்கு வந்து நிழல்கள் படத்துக்கு அந்த இது ஒரு பொன்மாலை பொழுது எழுதி எழுதி நாற்பது ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையை வெளிவந்த அடுத்த அரை மணி நேரத்திற்குள்ளாக என்னுடைய நண்பருக்கு, சினிமா நண்பர் நிருபருக்கு போன் செஞ்சீங்க. அந்த தம்பி யாரு, ராம்ஜி யாரு அப்படின்னு கேட்டீங்க. எனக்கு போன் செய்து நான் எப்படி எழுதினேன்னு அப்படி பாராட்டினீங்க. ஞாபகம் இருக்கா சார்? அதே போல இன்னொரு சிவாஜி கணேசன் பற்றி நான் எழுதிய ஒரு கட்டுரையை நீங்க உடனே படிச்சுட்டு உடனே எனக்கு போன் பண்ணீங்க. ஏன் ஏ எல் ராகவன்கிற ஒரு அற்புதமான பாடகர், அந்த பாடகர் மறைஞ்சிட்டார் அப்படின்னு உடனே நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையை படித்து விட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர், இப்ப அவர் எனக்கு நண்பர்லாம் கிடையாது, அந்த நண்பர் ஒருத்தர் உன் போனை எங்க வச்சிருக்க அப்படின்னு எனக்கு போன் பண்ணாரு. என் பக்கத்திலேயே தான் இருக்கு, இப்ப வேற யார்ட்டையும் போன் பண்ணிடாத, உனக்கு ஒரு போன் வரும் அப்படின்னு அந்த நண்பன் சொல்லிட்டு போனை வச்சுட்டான். போனை வந்துச்சு. அடுத்த இரண்டு நிமிடத்துல நான் வைரமுத்து பேசுறேன் அப்படின்னு நீங்க அந்த கம்பீரம் குலையாம எனக்கு பேசுறது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு வைரமுத்து சார். சொன்னீங்க ஏ எல் ராகவனை பற்றி அவருடைய மரணத்தின் அடுத்த முக்கால் மணி நேரத்திற்குள் இவ்வளவு தெளிவாகவும் இவ்வளவு கருத்துக்களோடும் இவ்வளவு ரசனையோடும் இத்தனை துக்கங்களோடும் வலியோடும் யாரும் எழுத முடியாது ராம்ஜி. நாளை காலை எல்லா தினசரிகளும் வரலாம், எல்லா இவரும் கட்டுரை எழுதலாம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான ஒரு ஏ எல் ராகவன் அவர்களுக்கு புகழ் அஞ்சலியை யாரும் செலுத்த விட முடியாது. அப்பேற்பட்ட எழுத்துக்கு சொந்தக்காரர் ராம்ஜின்னு எவ்வளவு அழகா சொன்னீங்க. இன்னமும் எனக்கு என்னுடைய கடன் மொத்தமும் அடைஞ்சிட்ட சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துருக்கு சார்.
நான் எப்படி சார் உங்களை நான் லவ் பண்ணாம இருப்பேன்? நான் என்னைக்கு அன்னைக்கு என்னுடைய எட்டாவது ஒன்பதாவதுல என்னைக்கு நான் அலைகள் இல்லை காதல் ஓவியம் பனி விழும் மலர்வனம் எல்லாத்தையும் நான் கேட்டதும் அன்னிலிருந்து I love you Vairamuthu sir. இன்னைக்கு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு வயசுல I love you Vairamuthu sir. இன்னும் இருபது வருஷம் நான் உயிரோட இருப்பேனா அப்பவும் I love you Vairamuthu sir. ஆனா வைரமுத்து சார் இசை பெருசா வரி பெருசான்னாக்க வரிதான் பெருசுன்னு சொன்னது I hate you Vairamuthu sir. வலிக்குது வைரமுத்து சார். உங்களுக்கும் இளையராஜாவுக்கு சண்டை, யோ எப்பயா சேருவாங்க எப்பயா சேருவாங்கன்னு. இதோ நானும் என்னுடைய தம்பி, எனக்கு அண்ணன் கிடையாது சார், வைரமுத்து சார் எனக்கு அண்ணன் கிடையாது, வைரமுத்து சார் எனக்கு தம்பி கிடையாது. ஆனா என்னுடைய அண்ணன் என்கிட்ட பேசாம இருந்தா எனக்கு எவ்வளவு வலிக்குமோ, என் தம்பி என்கிட்ட இப்ப பேச்சுவார்த்தையே முகம் பார்க்கறதே இல்லைனாக்கா எனக்கு எந்த அளவு வலிக்குமோ. நான் மட்டும் இல்லை சார், ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இளையராஜா வைரமுத்து எப்ப சேருவாங்க எப்ப சேருவாங்கன்னு நாங்க நினைச்சிட்டே இருக்கோம் சார். கோசாமி கிட்ட பொங்கல் வச்சு வேண்டிக்கும் போது, அப்பா சாமி நம்ம இளையராசாவும் வைரமுத்துவும் ரெண்டு பேரும் கூடி வரணும் அப்படின்னு நாங்கெல்லாம் வேண்டிக்கிற சாதி சார் நாங்கெல்லாம். அப்படி வேண்டிட்டு இருக்கிற சமயத்துல வெந்த புண்ணுல இப்படி வேலை பாய்ச்சிறீங்களே வைரமுத்து சார். வெந்து போன நாங்கெல்லாம் உங்களுடைய பாட்டு வரிகளையும் இசைஞானி இளையராஜாவுடைய இசையையும் எங்க மனசுக்கு ஒரு மருந்து போடுது, ஒரு களிம்பா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க அதெல்லாம் முடியாது, அம்புட்டு வருஷம் ஆனா என்ன, இன்னும் நீங்க இந்த குலத்தில் கல்லறிந்தவர்கள் அதுல இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி சொல்லும் போது உங்கள் பட்டறையிலிருந்து எனக்காக குத்தீட்டிகள் தீட்டப்பட்டுக் கொண்டே தயாரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் என் பட்டறையிலிருந்து இளையராஜா அவர்களுக்கு நான் குத்தீட்டிகள் தயாரிக்கவே இல்லை, கேடயங்களை மட்டுமே தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். ஞாபகம் இருக்கு வைரமுத்து சார். ஆனா இசை பெருசா வரி பெருசாங்கிறது கேடயமா சார்? குத்திட்டு இல்லையா சார்? நீங்க உங்களுக்கே தெரியாம மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் உளறிட்டீங்க வைரமுத்து சார். ஒரு மேடையில நீங்க பேசினது இன்னைக்கு யூடியூப்ல தட்டினாலே அத்தனை யூடியூப்காரரும் போட்டிருக்காங்க சார். உசிலம்பட்டி பக்கத்துல நீங்க எழுதுனீங்களே உசிலம்பட்டி பெண்குட்டின்னு, அந்த ஊர்ல கூட இருக்கிற ஒருத்தர் யூடியூப் சேனல் நடத்துறான்ல சார், அவங்க கூட அந்த வீடியோ போட்டிருக்காங்க சார். அப்பேற்பட்ட ஒரு பரவலாக வைரலான வைரமுத்துனாலே பேச்சு வைரல் ஆயிரும் சார். இல்ல வைரல் உங்க பேச்சு உங்க பேர்லயே இருக்க வைரம், வைரம் தான் நீங்க, வைரல் தான் நீங்க. அப்படி வைரலான ஒரு பேச்சை நீங்க சொன்னீங்க சார், நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ இருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனாவுக்கு கிமு கிமு கிபி மாதிரி நீங்க இளையராஜாவுக்கு பின் இளையராஜாவுக்கு முன் அப்படின்னு நீங்க வேணா நினைக்காம இருக்கலாம். நாங்க இபி இமு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ காப்பி காமு அப்படின்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அதாவது கரோனாவுக்கு முன்னாடியா கரோனாவுக்கு பின்னாடியான்றது எனக்கு தெரியாது வைரமுத்து சார். ஆனா வைரமுத்து அவர்கள் அப்ப என்ன பேசினார்? அந்த இசையமைப்பாளரை தகர்த்துவதற்காக நான் முப்பத்தி ஏழு இசையமைப்பாளர்களை உருவாக்கி கொண்டு வந்தேன். ஆனால் முப்பத்தி ஏழு இசையமைப்பாளர்களும் தோற்று போனார்கள். அவனை எந்த இசையமைப்பாளரும் ஜெயிக்க முடியவில்லை. நான் மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு முப்பத்தி எட்டாவது இசையமைப்பாளரை கொண்டு வந்தேன், தகர்த்தேன். அவர்தான் ஏ ஆர் ரகுமான். சொன்னீங்களா இல்லையா? அப்ப முப்பத்தி ஏழு இசையமைப்பாளர்கள் நீங்க குத்திட்டீர்கள் தானே சார்? இளையராஜாவுக்கு குத்திட்டீங்களா? நீங்க உருவாக்கி இருக்கீங்க தானே சார்? ஏன் சார் நான் கேட்கிறேன், முப்பத்தி ஏழு இசையமைப்பாளர்களை ஏன் சார் உருவாக்குறீங்க இளையராஜாவை அழிக்கணுங்கிறதுக்காக? உங்களுக்கு நிழல்கள் படத்துல வாய்ப்பு கொடுத்ததுக்கா? தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கா? அவர் நினைச்சிருந்தா அப்பவே வாலி சாரையோ புலமை பித்தனையோ ஏன் அவருடைய தம்பி கங்கை அமரனையோ எழுத வச்சிருக்கலாமே. ஒரு படத்துக்கு ஒரு பாடல் முழுக்க வைரமுத்துவுக்கு பாட்டு அப்படின்னு எத்தனை படங்கள் கொடுத்திருப்பார் சார்? யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்க. நிழல்கள் தருணத்தெல்லாம் நீங்க மறந்துட்டீங்க. இளமை காலங்கள் எல்லாம் மறந்துட்டீங்க. நினைவே எல்லாம் நித்யாவெல்லாம் மறந்துட்டீங்க. இளையராஜாவுடைய சொந்த படம் அலைகள் ஓய்வதில்லை அதெல்லாம் மறந்துட்டீங்க. ஏன் ஆனந்த கும்மிங்கிற இளையராஜா சொந்தமா தயாரிச்ச படத்துக்கு முத முத உங்களை வசனம் எழுத வச்சார், அதையும் மறந்துட்டீங்க. என்னமோ சண்டை சார், வாக்கியா வரப்பு தகராறு மாதிரி என்னமோ ஒரு சண்டை, அது எங்களுக்கு தேவை. பிரிஞ்சிட்டீங்கல்ல, பிரிஞ்சது பிரிஞ்சதாவே இருக்கட்டும். அப்புறம் ஏன் இப்ப கோபம்? ஏன், என்ன காரணம்? இளையராஜா இன்னமும் தொடர்ந்து ஆ காலையில ஏழு மணிக்கு போய் இசையமைச்சிட்டு இருக்காருண்ணா, இன்னைக்கும் விடுதலை மாதிரி படங்கள் எல்லாம் கொடுத்து ஹிட் அடிச்சிட்டு இருக்கிறாருண்ணா, மீண்டும் மக்கள் நாயகன் ராமராஜன் வந்து அவருடைய படத்துக்கு இளையராஜா இசையமைச்சு கொடுத்து அந்த சோகப்பாட்டு அந்த தாலாட்டு பாட்டு இன்னமும் என்னமோ நமக்கு உள்ளார ஒரு கிறக்கத்தை ஒரு துக்கத்தை ஒரு துயரத்தை கொடுக்குது அப்படிங்கிற கோபமா? ஏன் கோபம்? இல்ல இளையராஜா எம்பி ஆயிட்டாருன்னு கோபமா? எதுக்காக இந்த வன்மம் சார்? இளையராஜாவை பிடிக்கலன்னாக்கா விட்டுருங்க சார். எனக்கு இளையராஜாவையும் பிடிக்கும், எனக்கு வைரமுத்துவையும் பிடிக்கும். இப்ப வைரமுத்து சாரே இளையராஜா திட்டாருன்னும் போது நான் யார் பக்கம் நிக்கிறது? பூவா தலையாவா சார் நான் போட முடியும்? இல்ல என்னுடைய இதயத்துல பாதியை கிழிச்சு அப்படியே வைரமுத்துவுக்கு மீதியை கிழிச்சு இளையராஜாவுக்குன்னு தரக்கூடிய சக்தி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அப்படி நான் கிழிச்சு பாதியை வைரமுத்து சாருக்கு உங்களுக்கு தந்துடுறேன், மீதியை இளையராஜாவுக்கு கொடுத்துட்றேன். என்ன சார் இசையில என்ன சார் சிறுசு பெருசு? யோசிச்சு பாருங்க. ரொம்ப வேதனையா இருக்கு கவி பேரரசு, ரொம்ப வேதனையா இருக்கு. ஏ ரகுமானும் உங்களுக்கு எவ்வளவு வாய்ப்பு கொடுத்தாரு. அவருடைய எத்தனை எத்தனை வெளிநாட்டு ஸ்டைல், வெளிநாட்டுத்தனமான அந்த வரிகள் அதெல்லாம் உங்களுக்கு போட்டு டியூன் போட்டு உங்களுக்கு ஹிட்டு கொடுத்து எத்தனை பாடல்கள் வித்யாசாகர், எத்தனை பாடல்கள் பரத் பஜ், யோசிச்சு பாருங்க.
ஏன் சார் இப்போ எப்படி கோபம் வேணாம் சார். இந்த வயசான காலத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க சார். நீங்கள் நிறைய எழுதணும் சார், நாங்கள் நிறையா படிக்கணும். உங்களுடைய புத்தகங்கள் எங்கள் வீட்டு அலமாரிகளை நிரப்பி அழகு பார்த்து கொண்டிருக்கின்றன, கம்பீரம் காட்டி கொண்டிருக்கின்றன. உங்களுடைய அப்படி உங்களுடைய புக்கை பார்த்தாலே அந்த வைகறை மேகங்கள்ங்கிற உங்கள் முதல் புத்தகத்திலிருந்து அப்படி ஒரு ரசனை சார். உங்க புத்தகத்தை வாங்கிட்டு உங்களுடைய முகத்தையே அரை மணி நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ரகசிய காதலி சார் நான். ஏன் சார் இப்படி சார்? வரி பெருசு சார், ஆனா வரியை விட இசைதான் சார் பெருசு சார். வரி பஸ் சார், இசைதான் சார் பெட்ரோல், இசைதான் சார் டிரைவர் சார். வரி வீடா இருக்கலாம் சார், ஆனா பூமி இசை சார். வரி காற்றா இருக்கலாம் சார், ஆனா இசைதான் சார் அந்த காற்றை உள்ளுக்குள்ளார ஊடுருவி ஒரு புல்லாங்குழல் குள்ளார புகுந்து புறப்படுற மாதிரி ஒரு இசையா பிரவாகம் எடுத்து வருது. யோசிச்சு பாருங்க சார். ஜனகணமன என்று ஜதி சொல்லும் நேரம் மரகதமணி. யோசிச்சு பாருங்க, எப்ப எத்தனை பாட்டுகள் சார் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படிலாம் இசை சார். இளையராஜா விட்டுருங்க சார், ஆமா ஐயோ பாவம் அவர் ஏன் சார், அவர்லாம் ஒரு சாதாரண இசையமைப்பாளர் சார். இசைஞானி இசைஞானின்னு அவரா சொல்லுகிறார். அப்படிலாம் இல்லை சார். நீங்க மட்டும் கவிப்பேரசு கவிப்பேரசு நீங்களா தானே சார் போட்டுக்கிட்டீங்க. கவிஞர் வைரமுத்து நீங்க, அப்புறம் கவியரசு கண்ணதாசன் சொன்ன உடனே கவியரசு கண்ணதாசன் எல்லாரும் சொல்லிட்டாங்க, நமக்கும் கவியரசு வைரமுத்துன்னு சொன்னா நல்லா இருக்காதுன்னு கவி பேரரசு, கவி அரசு வேற பேரரசு வேற. பேரரசுனா டைரக்டர் பேரரசு நான் சொல்றேன், உங்களை சொல்றேன். கவி பேரரசு நீங்க டைட்டில் போட்டுக்கிட்டீங்க சார். அப்ப நாங்க சொல்ல முடியுமா பட்டுக்கோட்டை மாதிரி வைரமுத்து சார் உண்டா, கண்ணதாசன் மாதிரி வைரமுத்து சார் உண்டா, கூவா பாலசுப்ரமணியம் அப்படி அப்படிலாம் நாங்க சொல்ல முடியுமா சார்? ஏன்னா நான் சொல்ல மாட்டேன் சார். ஏன்னா வைரமுத்து சார் நான் இன்னமும் காதலிக்கிறேன். வரி முக்கியம் தான் சார், ஆனா இசை அதை விட முக்கியம். வரி ஒரு பாட்டை ஹிட்டாக்கி கொடுப்பதற்கு வரி முப்பது சதவீதம்னாக்க ஒரு இசை முன்னூறு சதவீதம். இதை தவிர திரும்பி திரும்பி இதே தான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்ற நீ, திரும்ப திரும்ப சொல்ற நீன்னு எனக்கு நெஞ்சி பொறுக்குதில்லையேங்கிற மாதிரி தான் சார். ஆமா, அதனால வைரமுத்து சார் நீங்க சௌக்கியமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், கோபம் இல்லாம இருக்கணும், கர்வம் இல்லாம இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், புலம்பல் இல்லாம இருக்கணும். நீங்க எப்போதும் நிறைய இன்னும் எழுதணும், நிறைய பாடல்களை எங்களுக்கு கொடுக்கணும். அந்த நிறைய பாடல்கள் நல்ல நல்ல இசையின் மூலமா எங்கள் காதுகளை வந்து அடையணும், எங்கள் மனசை வந்து நிரப்பணும். வைரமுத்து சார் நீங்க சௌக்கியமா இருக்கணும்னு உங்களுக்கு பிடிக்காத அந்த கடவுளை நான் பிரார்த்தனை செய்கிறேன். வணக்கம்.